அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். ஒரு கதை, ஒரு தாத்தா பாட்டி பேத்திக்குள்ள ஒரு விஷயம். நித்யகல்யாணி என்ற பெயர் அதன் தலைப்பு. நித்யகல்யாணி என்ற பெண்ணுடைய தாத்தாவும் பாட்டியும் அவளுக்கு நம்முடைய பாரம்பரிய விஷயங்களை கூறுவதாக அமைந்தது. அதை ஒரு உரைநடை பாணியிலும் ஒரு சிறு கதை சொல்லியும் கூறியிருக்கிறேன். தாத்தா தாத்தா எங்கே இருக்கீங்க என்றபடி வீட்டுக்குள் ஓடி வந்தாள் கல்யாணி. ஸ்ரீவாரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் குட்டி சுட்டிகள் எல்லாம் இன்னும் வெளியில் ஆரவாரமாக விளையாடி கொண்டிருந்தனர். என்னடா கல்யாணி, இங்கே பால்கனியில் இருக்கேன், இங்கே வாடா குட்டி என்றார் நித்யதேவன். ஓடிப்போய் ஈசி சேரில் சாய்ந்திருந்த தாத்தாவின் கையை பிடித்து இழுத்தாள் கல்யாணி. வங்கி ஒன்றில் தணிக்கையாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருந்த நித்யதேவனுக்கு வயது எழுபது. டிவியில் சுதந்திர தின அணிவகுப்பு வருது தாத்தா, பார்க்கலாம் வாங்க. டிவியில் அணிவகுப்பு சோசியல் டிஸ்டன்சிங் படி நடந்து கொண்டிருந்தது. லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் என மார்ச் ஃபாஸ்ட் பழகியபடி தாத்தாவின் கைப்பிடித்து ஹாலுக்கு அழைத்து வந்தாள். மாஸ்க் அணிந்த வீரர்களின் அணிவகுப்பை பார்த்த தாத்தா, வருஷா வருஷம் உங்கள் ஸ்கூல் மார்ச் ஃபாஸ்டில் கலை நிகழ்ச்சிகளில் எல்லாம் கலந்துப்ப, இந்த வருஷம் கொரோனா வந்து கெடுத்துடுச்சு என்றார் பேத்தியின் தலையை வஞ்சியாக தடவியபடி. தந்தைக்கு வடநாக்க வடநாட்டு பக்கம் மாற்றலானதால் தாத்தா நித்ய தேவனுடனும் பாட்டி பகவதியுடனும் வசி வசித்து வந்தாள் கல்யாணி. பக்கத்தில் இருக்கும் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஆறாம் வகுப்பு சேர்த்திருந்தாள் சேர்ந்திருந்தாள். ஃபீஸ் கட்டியாச்சு. கட்டிய ஃபீஸில் கால் பங்கு தொகைக்கு புத்தகங்கள் கொடுத்திருந்தார்கள். அனைத்து பள்ளிகளும் கல்லூரிகளும் கூட இன்னும் திறக்கவில்லை. மார்ச் ஃபாஸ்ட் முடியவும் குடியரசு தினத்தில் கலக்கிடலாம் தாத்தா என்றபடி சேனலை மாற்றினாள். சமத்து பொண்ணை என்று முகவாயை தொட்டு கொஞ்சினார். விநாயகர் சதுர்த்திக்கான முன்னோட்டம் இன்னொரு சேனலில் ஓடிக்கொண்டிருந்தது. விதம் விதமான விநாயகர்கள் அணிவகுத்தார்கள். எல்லாம் போன வருட நிகழ்ச்சியின் தொகுப்பு. இந்த வருடம் கொரோனாவினால் விநாயகர் உருவச்சிலை விற்கவில்லை என அவற்றை செய்யும் கலைஞர்கள் தங்கள் வாழ்வாதாரம் பற்றி நொந்தபடி பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் ஒரு காலம். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தபோது எப்படி இருக்கும் விநாயகர் சதுர்த்தி? அது பற்றி சொல்லுங்க தாத்தா என்றாள் கல்யாணி. இப்போ மாதிரி கலர் விநாயகர் எல்லாம் இல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் குளத்தில் ம களிமண் எடுத்து வந்து பிசைந்து பிள்ளையார் பிடிப்போம். அம்மா குந்துமணியால் கண் வைப்பாங்க. தொப்பையில் காசு பதிப்பாங்க. வடகிழக்கு மூலை மூலையில் வைப்பாங்க. அதுக்கு பிராண பிரதிஷ்டைன்னு பேர். மறுநாள் தோட்டத்து வேலிக்கு பின்னால் கிடக்கும் எருக்கம்பூவெல்லாம் மாலையாகும். கருப்பட்டி கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, அப்பம் எல்லாம் தயாராகும். அப்பா அது வந்து அவல், பொறி, கரும்பு, விளாம்பழம், மற்ற பழங்கள் எல்லாம் அப்பா வாங்கி வருவார். இதையெல்லாம் வைத்து சோடசோபச்சாரம் செய்து பூஜை செய்வாங்க. மூன்றாம் நாள் விசர்ஜனம். மறுநாள் அந்த விநாயகரை தூக்கிட்டு போய் ஆற்றிலேயோ இல்லை வீட்டு குணத்திலேயோ கரைப்போம்.
ஹை ஹை ஹையா ஹையா எக்கோ ஃப்ரெண்ட்லி பிள்ளையார். அப்போ கலர் கலர் பிள்ளையார் எல்லாம் இல்லையா தாத்தா? இல்லைடா, இப்போ மாதிரி பயறு, சாக்லேட்டு மற்றும் விதவிதமான பொருட்களான பிரம்மாண்ட பிள்ளையாரை எங்கள் கிராமத்தில் பார்க்க முடியாது. அப்புறம் எப்படி தாத்தா இந்த ஊர்வலம் எல்லாம் இவ்வளோ பெருசாக இப்போ நடக்குது? இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டவரே லோகமானிய பாலகங்காதர திலகர் தான். சுதந்திரம் நமது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வோம் என முழங்கியவர். இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை மக்களை ஒன்று சேர்க்கவும் விடுதலை போராட்ட எழுச்சிக்காகவும் பயன்படுத்திக்கிட்டார். அது எப்படி தாத்தா? கணேஷ் உற்சவத்தின் போது நாட்டுப்பற்றை தூண்டும் பாடல்களை விநாயகர் பஜன்களோடு பாட வைத்தனர் வைத்தார். இதனால் மக்கள் விழிப்புணர்வு பெற்று விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றனர். அட, அருமையான ஐடியாவே இருக்கியே தாத்தா. ஜெய் பால் கங்காதர திலக்கி என்று குதித்தாள் பேத்தி. சரி, இன்னைக்கு உனக்கு ஒரு கேள்வி. கடிகை ஸ்தானம் அப்படின்னா என்னன்னு நீ எனக்கு நாளைக்கு சொல்லணும். ஓகே தாத்தா, கூகுளில் பார்த்து சொல்லலாமா என்று கேட்டாள் பேத்தி. ஏய் சுட்டி புள்ள, பார்க்கலாம்டா, கட்டாயம் தேடி பார்த்து சொல்லு என்று அவள் மூக்கை திருகினார். தாத்தாவும் பேத்தியும் முதல்ல சாப்பிட வாங்க, எனக்கு சதுர்த்தி வேலை நிறைய இருக்குது, கொழுக்கட்டைகளுக்கு மாவு பிடிக்கணும் என அழைத்தார் பாட்டி. தாத்தாவும் பேத்தியும் பாட்டி சொல்லை தட்டாமல் சாப்பிட சென்றார்கள். நன்றி.